Hello
hello
sir வணக்கம். இங்கே நாமக்கல்லேருந்து lorry today பத்திரிகை ஆசிரியர் பேசுகிறேன் சார். என் பேர் ஜெயக்குமார்.
ஆ வணக்கம் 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 சார், சொல்லுங்கள் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா நல்லா இருக்கிறேங்க
சார், இப்போ இந்த இஷ்யூ அங்கே ஆர்டிஓ ஆஃபீஸில் நடந்ததில்ல, என்ன நடந்தது சார் அது?
சார். அந்த கிளர்க்கு என்ன பண்ணிட்டான், அந்த அதாவது ஃபைனான்ஸு கேன்சல் வந்திருக்குது.
ஆ சரிங்க சார்.
வண்டியை வந்து அந்த சங்கரன்றவர் விற்றுட்டாங்க போல இன்னொருத்தருக்கு, டீலிங் பார்ட்டிக்கு.
ஆமாங்க சார், ஈரோட்டுக்காரரு. ஆ
ஆமாம், விற்றுட்டாங்க போல. இந்த ஆர்சி ஃபைனான்ஸு கேன்சல் அந்த ஆர்சியை வந்து ஓனருக்கு தான் அனுப்பணும், சங்கரன்றவருக்கு.
ஆ ஓகேங்க சார். ஓகே.
ஆனால் ஆர்சிக்கு அந்த கவரில் வந்து வேற ஒரு ஏதோ ஜெராக்ஸ் வச்சு விட்டுவிட்டு இந்த ஆள் என்ன பண்ணிட்டான், ஆர்சி புக்கை வந்து அந்த வாங்கின ஆள்கிட்ட கொடுத்துட்டாரு போல.
ஆ
வண்டி வாங்கணும் ஈரோடுக்காரருக்கு போய் சேர்ந்துருச்சு.
ஈரோட்டுக்காரங்க
யார்கிட்ட கொடுத்துட்டாங்க எப்படியும் ஓனருக்கு போகலிங்க.
ம் ஓகே ஓகே ஓகேங்க சார்.
வெள்ளிக்கிழமை ஒரு வண்டி ஓனர் வந்து வாங்கிட்டு கவர் பிரித்து பார்த்தா உள்ள லைசன்ஸ் ஜெராக்ஸ் இருந்ததுன்னு வெள்ளிக்கிழமை தூக்கி ஓடியாந்துருக்காரு ஆஃபீஸ்க்கு.
ஆ ஆ
அப்புறம் இவர்கிட்ட கேட்டதுக்கு நான் இப்போ பார்க்குறேன் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் என்னாச்சுன்னா, நான் கரெக்டாக தான் அனுப்பிச்சிருக்கிறேன், ஒரிஜினல் தான் அனுப்பிச்சி விட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அவர்.
ஆ
இப்போ நான் நான் மேட்டூர் அன்னைக்கு போட்டு நான் இல்லாதனால அவர் போயிட்டாங்க.
சரிங்க சார்.
அப்புறம் மண்டே நான் வந்ததுக்கப்புறம் வந்தாங்க.
ஆ
மண்டே வந்து நான் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாங்க. நான் அப்புறம் இல்லைங்க இப்போ இது ஆர்சி லைசன்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு,
ஆ
பர்பஸாக ஏதாவது பண்ணாரா தெரியல, உங்களுக்கு அவருக்கு ஏதாவது ஆகாத இது அந்த மாதிரி ஏதான்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார். நாங்கள் அப்படிலாம் கரெக்டாக தாங்க போவோம்.
ஆ
யார் ஆர்சி வண்டி யார் பேரில் இருக்குதுன்னா அம்மா பேரில் இருக்குது நாங்கள்.
சரிங்க.
அப்புறம் அம்மா க க வா வாங்கினாங்களா நீங்கள் வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் தான் சார் கையெழுத்து போட்டு வாங்கினேன் அப்படின்னாங்க. எப்படி கொடுக்க மாட்டாங்களா உங்கள் கையில், உங்கள் அம்மா அம்மானா அம்மா கையில் தான் கொடுப்பாங்களே அப்படின்னேன்.
ஆ
இல்லை சார் நான் தான் சார் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
அந்த இப்போ அங்கேயே போய் இதில் போஸ்ட் ஆஃபீஸே வச்சு பிரித்து பார்த்தேன். போஸ்ட்மேன்கிட்டையும் காமிச்சேன் சார், போஸ்ட்மேனுக்கும் தெரியும் இந்த ஆர்சி புக் வரல, ஏதாவது போஸ்ட்மேனுக்கு தெரியும் அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
சரின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ கிளர்க்கே வர சொன்னேன்.
சரிங்க சார்.
கிளர்க்கை வர சொல்லி என்னப்பா இது மாதிரி ஆர்சி புக்கு வரலன்றாங்க, நீ ஆர்சி புக்கு என்ன அனுப்பிச்ச, ஜெராக்ஸ் வச்சு அனுப்பிச்சா சொல்கிறாங்க, நீ என்ன அனுப்பிச்சேன்னு கேட்டால், இல்லை சார் வெள்ளிக்கிழமை வந்தாங்க கேட்டாங்க, அன்றைக்கே சொல்லிட்டேன் சார், ஆர்சி புக்கு தான் சார், ஒரிஜினல் ஆர்சி புக்கு தான் சார் வச்சு அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தால் நான் ஏதாவது இவர் ஒரிஜினல் ஆர்சி தான் அனுப்பிச்சேங்கிறாரு, நீங்கள் வரலங்கிறீங்க, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி கொடுங்க, அம்மா தான் ஓனருங்கிறீங்க, அம்மா கிட்ட எழுதி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டாந்து என்கிட்ட கொடுங்க, ஆ விசாரிச்சுட்டு தப்பு செஞ்சிருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அப்படின்னு சொல்லி அப்புறம் இன்னொருத்தர் மூணாவது இன்னொருத்தர் வந்து அவர் உள்ளே வந்தார்.
ம்
உள்ளே வந்துட்டு கண்ணாப்பின்னு சத்தம் போட்டு கிடந்தார். ஆர்டிஓ ரூமில் வந்துட்டு சத்தம் போட்டு கிடந்தார்.
ஆ
இப்போ நான் சொன்ன சத்தம் போடாதீங்க, நான் பேசிட்டு இருக்கிறேன், அப்ளிகேஷன் பெட்டிஷன் கொடுங்கன்னு சொல்கிறேன், விசாரிச்சுட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிருக்கிறேன்.
ம்.
இப்போ தான் என்கிட்ட சொல்லிக்கிறீங்க, நான் விசாரிச்சுட்டு இல்லை கிளர்க்கை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னாங்க.
ம்.
ஏங்க உடனே அப்படி பண்ணிட முடியாது.
ம்.
அப்புறம் இத்தனைக்கும் இருபது நாள் வரைக்கும் அவர் தப்பாக வேலை செஞ்சு, நான் எனக்கு தெரிஞ்சு தப்பாக வேலை செஞ்சதில்ல அவர்.
ம்.
அதனால் வந்து இப்போ சொல்லிக்கிறீங்க, அவரு கரெக்டாக தான் வச்சுங்கிறாரு. சார் வணக்கம் சார்.
ம்.
அதனால் வந்து நான் விசாரிச்சு நீங்கள் அவருக்கு அப்ளிகேஷன் கொடுங்க, விசாரிச்சுட்டு யார் தப்பு செஞ்சால் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் சரின்ட்டு வெளியே போயிட்டாங்க. சத்தம் போட்டுட்டு தான், சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, வெளியே போய் சத்தம் போட்டுட்டுங்க.
ம். ம்.
இந்த ஆர்டிஓ ரூமு ஆர்டிஓ ரூம்லாம் சத்தம் போடக்கூடாதுங்க, நீங்கள் சொல்லிக்கிறீங்க, அவர் கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, அவர் இல்லைங்கிற மறுக்கிறாரு.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் அதை அப்போ கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் விசாரிச்சுட்டு தப்பு நடந்துருந்தா நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம்.
சரின்னு வெளியே போயிட்டாங்க.
சரிங்க சார்.
வெளியே போய் கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்தோம்னா அப்புறம் நான் அப்புறம் ஆஃபீஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெளியே போய் தெரியுது வெளியே சத்தம்.
ம்.
அப்புறம் என்னடான்னு பார்த்தா இவர் வெளியே பெட்ரோல் வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு வந்து
ம்.
நெருப்பு வச்சு பற்ற வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டார். அப்புறம் நான் மறுபடியும் வெளியே போய் அப்புறம் இவரே போய் த மழை பெய்ய தண்ணி நின்றுச்சு, தண்ணியில் அவரே போய் இப்போ நெருப்பு அணைச்சிக்கிட்டு மறுபடியும் வந்துட்டு இப்போ போய் வந்து கத்திக்கிட்டே கிடந்தார்.
ம். ம்.
அப்புறம் நான் போனேன், ஏங்க எதுக்கு நான் தான் பெட்டிஷன் எழுதி தானே வரேன்ட்டு வெளியே போனீங்க, பெட்டிஷன் எழுதிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் விசாரிச்சு நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, எனக்கு நீங்கள் பாட்டு உடனே இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இல்லை எனக்கு நாலு லட்ச ரூபா வரணும் பணம் போச்சு அப்படின்னா, சரி நாலு லட்ச ரூபா பணம் வரத்துக்காக உயிரை விடுவீங்களா?
ம். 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 ம்.
நான் தான் வந்து இப்போ அது அப்படி இல்லைன்னா ஆர்சி எனக்கு கிடைக்குதா, எனக்கு நாலு லட்ச ரூபா போச்சுன்னு, அந்த ஆர்சி இல்லைன்னா நான் வேற ஒரு ஆர்சி என்ன வாங்க முடியாதா என்ன?
ம். ம்.
அப்போ இதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி எதுக்குங்க நீங்கள் போய் இப்போ செஞ்சீங்க அப்படின்னா அவர் சமாதானம் ஆகாமல் சத்தம் போட்டே கிடந்தார்.
ம். ம். ம்.
கிளர்க்கை சஸ்பெண்ட் பண்ணணும், அப்பவும் கிளர்க்கை சஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் சொல்லியிருந்தார்.
அந்த தீக்காயத்தோட அப்படி பேசிட்டு இருக்காராங்க சார்?
ஆமாம், டீ காய் வரையும் பேசியிருந்தார். நான் அவர்கிட்ட போய் அப்புறம் அவங்க அண்ணன் வீடியோ போட்டுருந்து அவரும் வந்திருந்தார், ஐடி கார்டோட அந்த டியூட்டியில் இருக்கையிலே வந்திருந்தார் அவருமே.
ஆ. ம். வீடியோ அவர் யாருங்க சார்?
அவங்க அண்ணன் அண்ணன் போல் இருக்குது மகாராஜா வீடியோ ஆமாம்.
சரிங்க சார். ஆ.
அவர் ரெண்டு பேரும் தான் வந்திருந்தாங்க. என்ன என்னை பார்க்கறதுக்கு ஆர்டிஓ ரூமுக்குள்ள வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க உட்கார வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தான்.
ம்.
நான் தான் அவர்கிட்டையும் அவர் வெளியே தான் கேட்டேன், நான் நான் தான் என்ன சொன்னேன், போய் பெட்டிஷன் எழுதிட்டு வாங்க விசாரிக்கணும்னு சொன்னேன்ல, இப்போ நீங்கள் கூட இருந்துட்டு அவர் மாதிரி இந்த மாதிரி நெருப்பு வச்சிருக்காரு, ஏன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அவர் ஒன்றுமே பேசலைங்க.
ம். ம்.
அவர் யாருமே தடுக்கல, வேடிக்கை தான் பார்த்துருக்காங்க.
ம்.
அவங்க வந்து யாருமே நம்ம ஆஃபீஸ் பியூன் தான் ஓடி ஓடி அந்த நெருப்பத்தை இரவு பிடிங்கி பிடுங்கி பண்ணியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
இவங்க கூட வந்தவங்க ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. இவர் இவர் அவங்க பெரியம்மா பையன் எல்லாம் ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து எல்லாம் வீடியோ தான், அதாவது அந்த இது பூரா வீடியோ தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க வந்து பணம் பெட்ரோல் அவங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ம். ஓ! பெட்ரோலும் இவர் போய் வாங்கல சார். வேற ஒருத்தர் தான் போய் வாங்கிட்டு வந்து குடுத்துருக்காங்க.
ஆ பெட்ரோலை வந்து அவங்க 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 கூட வந்தவர் தான் போய் வாங்கிட்டு வர்றாரு.
ஆ, ஆ.
இதெல்லாம் எப்படின்னா நான் கடைசியில் போய் வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்ததுக்கப்புறம் நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் பார்த்தேங்க எல்லாமே.
சரி, சரி, சரிங்க சார்.
போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஊற்றி ஊற்றிக்க சொல்லிட்டு பற்ற வச்சு பற்ற வச்சுருக்கிறாங்க. அந்த நம்ம இப்போ ஓய வந்து தண்ணி எடுத்து ஊற்றிருக்காரு.
ம்.
ஊற்றிட்டு நெருப்பு தீப்பெட்டிலாம் நனைஞ்சு போச்சு, குடிக்கிட்டு இருந்துக்கிறாங்க.
ம். ம்,
அப்போ இது வந்து அதான் அவர் ஒரு வேற ஒருத்தர் சொன்னார், சும்மா ஒரு டிராமா மாதிரி ஏதோ இது பண்ணாங்க சார், அது கடைசியில் தீப்பெட்டி வந்து ஒரு பத்திக்காது நனைஞ்சு போச்சு பத்திக்காதுன்னு சொல்லி உரசிருக்காரு, டப்புன்னு பிடிச்சிக்கிச்சுங்களாம்.
ஓஹோ ஓ ஆ ஆ.
அப்புறம் வந்து அணைச்சி நெருப்பை அரைச்சி பற்ற வச்சுட்டு ஓடி போய் தண்ணிக்குள்ள விழுந்து அணைச்சிட்டு வர்றாரு. அப்போ நானும் போய் அதுக்கப்புறம் நான் போய் பேசி அவர்கிட்ட சொல்லிட்டு அது வரைக்கும் அவர் அந்த பெரியம்மா பையன் பாஸ்கர்னு ஒரு ஆள் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் வீடியோ தான் எடுக்கிறாரு. அவளுக்கு அந்த ஆள் எதுவுமே சொல்லிங்க. ஒருத்தன் உயிர் நெருப்பு வச்சு பற்ற வச்சுக்கிட்டு உயிருக்கு அதுக்கப்புறமும் கத்திட்டு இருக்கிறான். ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லலாம் ஆஃபீஸ் அப்படிலாம் யாரும் எந்த பதட்டமும் பண்ணலிங்க.
ஓஹோ.
அதுக்கப்புறம் நான் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ண சொல்லி ஆம்புலன்ஸ் வர சொல்லி போலீஸுக்கு ஃபோன் பண்ண சொல்லிட்டு அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ண சொல்லி அவங்களாம் வந்து தான் இது பண்ணுச்சுங்க.
சார் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கூட வெளியில கூட வரல, இவ்வளவு ஒரு இஷ்யூ நடக்குது, வெளியில கூட வந்து பாக்கல.
அப்புறம் தான் அதுக்கப்புறம் வெளியில நான் இருங்க இருங்க வெளியே நான் வரலன்னா நான் வந்து பெட்டிஷன் எழுதிட்டு வர சொன்னேன். வெளியே போய் பெட்டிஷன் எழுதிட்டு வரேன், வெளியே போனவங்க. நான் ஆஃபீஸ் வேலை பார்த்துருக்கேன், உள்ள உட்காந்துருக்கிறேன்.
ஆ ஆ.
நான் எதுக்கு வெளியே இருக்க வர்றேங்க? நான் அதாவது நான் பெட்டிஷன் எழுதிட்டு வரேன்னு சொல்லி போயிட்டாங்க வெளியே.
ஓகேங்க சார்.
நான் வெளியே ஆஃபீஸ் பையன் ஆஃபீஸ் வேலை பார்க்கறத விட்டு நான் போய் வெளியே உட்காந்து நான் போய் வெளியே என்ன பண்ண போறேங்க நான்?
இல்ல சார், என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி தீ பிடிச்சி எரிப்பது கூட அவர் வரல.
இல்ல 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 சத்தம் கேட்டுதான் தீ பிடிச்சி அந்த சத்தம் கேட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஆஃபீஸில் சிசிடிவி கேமரா இருக்கு இல்லைங்களா, சிசிடிவி கேமராவை பார்த்தேன்.
ஆ ஆ.
பார்த்தப்ப எனக்கு அப்படியே நெருப்பு பிடிச்சி எரியுது, ஓ- ஓடுறாரு, அழைக்கிறாரு. எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி எனக்கு என்ன செய்யறது எனக்கு தோணல.
புரியுது புரியுது சார். ஆ, ஆ.
எனக்கு வந்து அப்படியே பிரம்ம பிடிச்சி போய் உட்காந்து அப்படியே என்னடா அப்படின்ட்டு எனக்கு ஒரு நிமிஷம் கையும் ஓடல கால் ஓடல, அப்படியே சேர்ல உட்காந்துட்டேன்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் தான் நான் போனேன். வெளியே போயிட்டு நான் போய் அவர்கிட்ட போய் என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு அவர்கிட்ட தான் பேசினேன். நான் அண்ணன்ட்ட பேசினேன், அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு தான் அப்புறமேலு சரி ஒரு எப்படியாவது ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சு வைக்கணும் அப்படின்ட்டு நம்ம போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி நான் ஆஃபீஸ்க்கு உள்ள வந்துட்டு ஃபோன் பண்ணி அப்புறம் தான் பண்ணணும் நான். அது எப்படி ஏங்க நான் நான் எப்படி ஒரு போகாம இப்ப நான் தானே போயிருந்தேன். அவங்க எல்லாம் இருக்க வீடியோ இருக்கு, நான் போய் பேசினேன். அதுக்கப்புறம் நான் நடந்ததுக்கப்புறம் நான் போனேன்.
ஓகே ஓகே ஓகே.
நான் எப்படி போவேன் ஏங்க, எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, நான் எப்படி விட்டுற முடியுமாங்க?
இப்போ ஒருத்தர் சொல்லும்போது அவங்க வெளிய கூட வரல, ஒரு லேடி அவங்க ஏன் காரவாவது எடுத்துட்டு போங்க, ஏன் வெயிட் பண்றீங்க?
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல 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 நான் போனேன், நான் போய் பேசினேன்.
சரி.
இந்த மாதிரி எல்லாம் போட்டு வீடியோ எல்லாம் இருக்கு, உங்க போலீஸோட வீடியோ எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போயிருக்கு போயிருக்காங்க.
ஆ ஆ ஆ.
நான் போய் பேசினேன், பேசின வீடியோ எல்லாம் இருக்கு. அதுல நான் பேசி அவர் சமாதானம் ஆக ஆகல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து போலீஸ்க்கு சரி டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோன்ட்டு டிஎஸ்பிக்கு அசோசியேஷனுக்கு எல்லாம் நான் தான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களாம் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் அவர் இது பண்ணார்.
சரி. இப்ப எவ்வளவு நேரம் சார் இவர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாரு அங்க?
எப்படிங்க போகாம இருப்பான்?
இவ்வளவு நேரம் அதெல்லாம்
ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் சார், ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கும்.
ஓ, தீக்காயத்தோட பத்து நிமிஷம்.
ஆமா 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 பத்து நிமிஷம் தான் இருக்கும். ஆமா
சரி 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 சரி.
பத்து நிமிஷம் தான் இருக்கு. ஏன் சார் நமக்கு முதல்ல அவங்க தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க பெரியம்மா பெரியம்மா பையன், அவங்க அண்ணன் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம விட்டுற முடியுமா சார் அப்படி? நான் இன்னமும் அதான் சொன்னேன், நான் விட்டு அதான் போய் சொன்னேன், அவசரப்பட்டுட்டீங்க, நான் விசாரிச்சுட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னது என்னை நம்பாம நீங்க அவசரப்பட்டுட்டீங்க.
ஆ, ஆ.
அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறதுங்க?
அதான் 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 சார். இப்போ அந்த ஆர்சி வந்து அந்த ஈரோடு பார்ட்டி கையில போயிடுச்சுங்கிறாங்க, அது உண்மையா சார்?
ஆ
ஈரோடு கை அவர் அவர்கிட்ட தான் இருக்கா?
ஆமாம் சார், அது அதுதான் பிரச்சனையே, அதுதானே பிரச்சனையே அதுதான்.
ஆ ஆ ஆ ஆ
நான் அதுக்கப்புறம் வந்து அவங்கள வர சொ அவங்கள வர வச்சு அசோசியேஷன்காரங்க முன்னாடி தான் கேட்டப்போ அவரும் என்ன சொன்னார், இல்லை இல்லை ஆர்சி புக்கை வந்து இந்த சங்கர் தான் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாருன்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வண்டி வாங்க வாங்கினவர் கிளர்க்கும் அதுதான் சொன்னான். நான் பேசி பேசி அதை உண்மையை வாங்குறதுக்கு நாலு மணி அளவில் தான் உண்மையை வர தெரிஞ்சுதுங்க. அந்த வாங்கின பார்ட்டி ஒத்துக்கிட்டான்.
ஆ
அது ஏன்னா நான் கேட்ட கேள்வியில் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லி அந்த ஆளே அப்புறம் மாட்டிக்கிட்டு அவன் வாயாலே உண்மையை சொல்லிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
சங்கர் என்கிட்ட கொண்டு வந்து ஓனர் வந்து என்கிட்ட ஆர்சி புக்கு கொடுக்கல சார் அப்படின்னு அவன் சொன்னதுக்கப்புறம் நான் கிளர்க்கே கேட்டேன், எதுக்கு என்கிட்ட பொய் சொன்னேன், நீ தபாலில் அனுப்பிச்சி வச்சு எதுக்கு என்கிட்ட பொய் சொல்லின்னு சொன்னப்ப, இல்லை சார் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல சார், அது அப்படி சார் இப்படி சார் மழுப்பினான்.
ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கே உடனே நாங்கள் எங்கள் கமிஷனர்கிட்ட சொல்லிட்டு suspend issue suspend order issue பண்ண சொல்லிட்டார்.
ஆ
உடனே அன்னைக்கு நைட்டே அந்த கிளர்க்கை சஸ்பெண்ட் பண்ணியாச்சுங்க.
ஓகே. அப்போ அந்த கிளர்க் பண்ண வேலை தான் சார். அவர் பேர் என்ன சார்?
ஆமாம் சார், கிளர்க் செல்வகுமார் செல்வகுமார் அந்த ஆள் பண்ண வேலை தாங்க.
செல்வகுமார். அவர் தான் வந்து ஆ ஆ
ஆமாங்க, அந்த ஆள் செஞ்ச தப்புனால இன்னைக்கு பாருங்க, அவர் வந்து உயிர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் இன்னைக்கு உயிர் இதாகிட்டு இருக்குது.
ம்.
எவ்வளோ இப்போ மன எல்லாத்துக்கும் எவ்வளோ மன உளைச்சல். நான்லாம் தூங்கி மூணு நாள் ஆகுதுங்க.
அதான் அதான் அதான்.
என் சர்வீஸில் இப்படி ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை எனக்கு.
ஆ ஆ ஆ
இல்லை, அது எவ்வளோ மனசு கஷ்டங்க. அதாவது தப்பு நட இவராவது என்ன பண்ணியிருக்கோம்னா, சரி ஆர்டிஓட்ட சொல்லிக்கிறோம், ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுக்கலாம், வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஆர்டிஓ நடவடிக்கை எடுக்கலைன்னா கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்துக்கலாம்னா, இவர் வந்து அசோசியேஷனில் சொல்லிக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை எங்கள் மேலதிகாரிகள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம், கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கலாம், நிறைய வாய்ப்பு இருந்துச்சுங்க.
ம். பொறுத்திருக்கணும். அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ ம் ம் ம்
இவர் போய் தப்புன்னு நம்மகிட்ட சொல்கிறாரு, நம்ம நான் பெட்டிஷன் எழுதிட்டு வாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறோம்.
ஆ
உடனே ஒரு முடிவு எடுத்தால் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து விசாரிக்காம எப்படி சார் நடவடிக்கை? அதாவது அவரு கரெக்டாக அனுப்பிச்சுக்கிறாரு, இவர் வரலைங்கிறாரு.
ம் ம் ஆ
நம்ம விசாரிக்கணும் இல்லைங்களா? அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட்மேனுக்கு தெரியும்னு சொல்கிறாரு.
ஆ
ஸோ அடுத்து போஸ்ட்மேனை வர வச்சு விசாரிக்கணும், அல்ல அந்த வண்டி வாங்கணும் இல்லைங்களா, அவனை வந்து விசாரிச்சு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஆ ம் ம்
அதுக்கு எனக்கு டைம் கொடுத்துருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆ கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுங்க, வா வாயில சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் கம்ப்ளைண்டாக கொடுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறேன்.
ஆ
சொல்லி எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்தில் கூட டைம் கொடுக்காம இவர் பாட்டுக்கு அந்த மாதிரி பண்ணால் நம்ம எப்படி பண்ண முடியுங்க?
அதான் அன்னைக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறாங்க சார், இந்த கம்ப்ளைண்ட்டோட பார்க்குறாங்க.
ஆமாங்க, திங்கக்கிழமை வந்து ஒரு மணிக்கு தான், திங்கக்கிழமை ஒரு மணிக்கு தான் வந்து பார்க்குறாங்க.
ஆ ஆ
வெள்ளிக்கிழமை வந்து வந்து பார்த்துட்டு போன தகவல் எனக்கு ஆஃபீஸில் யாருமே சொல்லலை, எனக்கு தெரியவே தெரியாது.
ஆ
திங்கக்கிழமை ஒரு மணிக்கு தான் தகவலே தெரியும், இந்த மேட்டர் தெரியும்.
ஆ
நான் விசாரிக்கிறேங்க, விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறேன். அவர் தப்பு ஆஃபீஸில் வந்து தப்பு நடக்கலைங்கிறாரு, நீங்கள் வந்து வந்துச்சுன்னு சொல்கிறீங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு நடந்து நடந்தது இல்லை, அதனால் நான் விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு மனு கொடுங்க, நான் நடவடிக்கை பெட்டிஷன் கொடுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறதா சொன்னேன்.
ஆ ஆ சரி சரிங்க சார்.
அதுக்குள்ளாட ஒரு டக்குன்னு அவசரப்பட்டுட்டாங்க.
அதான் அதான் அதான்.
நமக்கு வந்து தேவையில்லாத எனக்கு மூணு தூங்கி மூணு நாள் ஆகுது, சரியான மன உளைச்சல் எனக்கு.
புரியுது புரியுது. இப்போ ஜென்ரலா சார், இப்போ என்ன ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா, இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸில் லாரி ஓனர் சொன்னா ரெஸ்பெக்ட் பண்றதே இல்லை, மதிக்கிறதே இல்லை.
ஆ
இவங்க சார் புரோக்கரை வச்சு வேலை செய்யறது அது எல்லாம் என்னன்னா, இது எல்லாருக்கும் அந்த வேலை தெரியாது.
ஆ ஆ
பட் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம ஏதாவது ஒன்று கேட்க போனா கூட விரட்டுறாங்க.
ஆ ஆ இல்லை இல்லைங்க இல்லைங்க. அதாவது ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நான் இது வரைக்குமே பண்ணல.
ஆ
ஓனர்ஸ் வந்தாங்கன்னா முதல்ல உட்கார சொல்லிடுவோம்.
ஆ
உட்கார சொல்லிட்டு என்னன்னு கேட்டுட்டு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஆ ஆ
மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் முதல்ல உட்காருங்கன்னு சொல்ல போகிறோம்.
ஆ
சொல்லிட்டு அந்த என்ன வேலை சரியாக கைடு கைட் பண்ணுறோம், என்னென்ன வேலை எப்படி செய்யணும்னு சொல்கிறோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து சூப்பரண்டே வர வச்சு வந்திருக்காங்க, வேலை செஞ்சு கொடுங்கன்னு தான் அப்படி தான் நம்ம பண்ணுற போது நேராக நான் கூட சொல்ல சூப்பரண்டை போய் பாருங்க, கிளர்க்கை பாருங்கன்னு அனுப்பிச்சி விட்றதில்ல.
ஆ ஆ
அவங்கள வர சொல்லி சூப்பரண்டு கிளர்க்கு ஆஃபீஸ்க்கே வர சொல்லி ஓனர் வந்திருக்காரு, என்ன வேலைக்கு வந்திருக்காங்க, செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேராக ஆஃபீஸில் உள்ள யாரையும் போகல அலோவ் பண்ணுறது இல்லைங்க.
ம் ஆ
ஓனர் வந்தாங்கன்னா அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போய் செஞ்சு கொடுத்து அப்படி தான் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ சரி
இது வரைக்கும் இல்லைன்னா சங்ககிரியில் கிட்ட நாலாயிரம் வருஷம் ஆயிடுச்சுங்க.
சரி சரிங்க.
அசோசியேஷன் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான அசோசியேஷன், இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நான் வேலை செய்யிருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ
எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு என்னோட சர்வீஸே தான் ஃபஸ்ட்டு அனுபவம். அது ஃபஸ்ட்டு அனுபவமாக போச்சு எனக்கு.
ஆ
நான் எதிர்பார்க்கலைங்க இவர் இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுவாங்க தெரிஞ்சிருந்தா நான் வந்து கையில் கால் விழுந்தா கெஞ்சி கொஞ்சம் இருங்க நான் அப்படின்னு சொல்லிட்டா நான் சமாதானப்படுத்தியிருப்பேன்.
அதான். ம் ஆ ஆ
கிளர்க்கு தப்பு பண்ணிருக்க மாட்டார் அப்படின்ற அவர், ஏன்னா இவர் அப்படி ஆளும் இல்லை.
சரி சரி.
ரிட்டையர்மெண்ட் தான் ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரிட்டையர்மெண்ட் ரெண்டு மாதம் இருக்குது, இப்படி ஒரு ஒரு தப்பான வேலை செய்கிறான் அப்படின்னா இப்போ நம்ம என்னன்னு சொல்கிறதுங்க
ம் சார். இப்போ நீங்க இப்போ இதுக்கு பிறகு விசாரிச்ச வகையில இப்ப என்ன நடந்திருக்கு சார்? என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க இப்போ?
சார்? அவர் ஆர்சி புக்காக இருந்தாலும் வந்து தபால் வந்து ஜெராக்ஸ் வச்சு அனுப்பிச்சார் இல்லைங்களா, அது மன்னிக்க முடியாத குற்றம் சார்.
ஆ
அதனால தான் இவ்வளோ பிரச்சனையே. என்ன அவருக்கு ஆர்சி புக்கை கரெக்டாக ஆமாம் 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 அவர் வந்து பணம் வாங்கிட்டு செஞ்சாரா எப்படி பண்ணாரு தெரியல.
அதான் அதான். அப்ப அவர் திட்டம் போட்டே தான் செஞ்சிருக்காரு. திட்டம் போட்டே தான்.
ஆனால் இது பெரிய தப்பு. இந்த அவர் செஞ்ச ஒரு தப்புனால தான் இவ்வளோ பிரச்சனையே.
ஆ ஆ ஆ இப்ப அந்த
அவர் கரெக்டாக ஆர்சி புக்கை வந்து தபாலில் அனுப்பிச்சிருந்தாருன்னு இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
வந்திருக்காது. ஆ ஆ
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். அதனால ஒரு கமிஷனர்கிட்ட சொன்ன முதல் வேலையை சொல்ல சஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் வேறு அந்த அடுத்த வேலையை செய்யுங்கன்றார்.
ஆ ஆ இப்ப ஈரோட்டுக்காரர் கையில ஆர்சி வந்தும் அவர் ஆர்சி வாங்கலன்னு சொல்லி அவரு மறைச்சதும் அது ஒரு தப்பு.
ஆமாங்க ஆமாங்க. அவரும் இப்போ அவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அசோசியேஷன் வண்டி கொண்டு வர சொல்லிட்டாங்க. வண்டி கொண்டு வந்து இப்போ இதில் நிற்கிதுங்க.
ஆ ஆ
சங்ககிரியில் தான் அவங்க அவங்க இவங்க கஸ்டடி பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிறுத்த சொல்லிட்டாங்க. வண்டி அங்கே தான் நிற்கிதுங்க.
சரி சரி சரிங்க.
வண்டி அங்கே தான் நிற்கிதுங்க.
ஆ
தேவையில்லாத மன உளைச்சலுங்க சார்.
அதான் அதான்.
சார் சார் நான் இதில் ஒரு இதில் மீட்டிங் வந்துருக்குங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
ஆ நான் அப்புறம் பார்க்குறேன் சார் பார்க்குறேன் sir. Okay sir okay.
ஓ okay sir, okay sir.
ஆ நல்லா sir.
Thank you thank you.
Okay sir, thank you sir. Okay okay.
Lorry today டிவிக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உடனடியாக lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் வந்து தொழிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட்டாக இருக்கலாம். மறக்காமல் lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இந்த ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தாமல் இருக்கீங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.